அமேசான் மூலியமாக இ-காமர்ஸ் ஏற்றுமதி பண்ணும்போது வெளிநாடுகளில் உள்ள அமேசான் வேர்ஹவுஸில் நம்ம பொருளை ஸ்டாக் வச்சு விற்பனை பண்ணும்போது கஸ்டமர்ஸ்க்கு கூடிய சீக்கிரம் போய் கிடைக்கும். இங்கேருந்து ஒவ்வொரு பொருளாக வந்து நாம் ஏற்றுமதி பண்ணுறதை விட ஸ்டாக் வச்சு ஏற்றுமதி பண்ணும்போது நமக்கு பெரிய அளவில் சேல்ஸ் ப்ரமோட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அமேசான் வேர்ஹவுஸ்க்கு, வெளிநாட்டில் உள்ள அமேசான் வேர்ஹவுஸ்க்கு நாம் வந்து முன்னாடியெல்லாம் எப்படி அனுப்பிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, நாமளே வந்து சில இடங்களில் கொட்டேஷன் வாங்கி அனுப்பிச்சிட்டு இருந்தோம். இப்போ அதில் வந்து அமேசான் பெரிய அளவில் காஸ்ட் கட்டிங் பண்ணுறாங்க. அது எப்படி அப்படின்னா, சென்ட் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் மூலியமாக. இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த சென்ட் ப்ரோக்ராம் மூலியமாக நம்ம என்ரோல் ஆகிட்டோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் ப்ராடக்ட்டை வந்து பேக் பண்ணி ரெடியாக வச்சுருந்தா போதும். அதை பிக்கப் பண்ணுறதுலேருந்து அமேசான் வேர் ஹவுஸில், வெளிநாட்டில் உள்ள அமேசான் வேர் ஹவுஸில் ஸ்டாக் வைக்கிற வரைக்கும் கம்ப்ளீட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். நமக்கு லேட்டஸ்ட் அப்டேட் வந்து கிடைக்கும். ஸோ இதன் மூலியமாக மற்ற சர்வீஸ் ப்ரொவைடரை விட நம்ம குறைஞ்ச விலையில் இந்த சென்டு ப்ரோக்ராமை யூஸ் பண்ணி நாம் வந்து நம்ம ப்ராடக்டை வந்து வெளிநாட்டில் உள்ள வேர் ஹவுஸ்க்கு அனுப்ப முடியும். ஸோ இதை வந்து FBAல விற்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக இப்போ எக்ஸ்போர்ட்டர் நேவிகேட்டர் அப்படின்னு சொல்லி ஒன்றை வந்து அமேசான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த நேவிகேட்டர் வந்து எதுக்கு அப்படின்னா, இந்த டேஷ்போர்டில் இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து பல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா EXPORT ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி, அதுக்கடுத்து இந்தியாவில் மற்றும் இந்தியாவுக்கு வெளியில், அதாவது நம்ம எந்த கண்ட்ரி EXPORT பண்ண போகிறோமோ அந்த கண்ட்ரியில் அந்த ப்ராடக்ட்டுக்கான என்னென்ன சர்டிஃபிகேஷன் வேணும், என்ன லைசன்ஸ் வேணும், என்ன மாதிரி டேக்ஸ் கைட்லைன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து அதில் வந்து இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நாம் அந்த சர்டிஃபிகேட்லாம் ப்ராப்பராக எடுத்து நாம் ஏற்றுமதி பண்ணலாம். அதாவது கம்ப்ளீட் டிரான்ஸ்பரன்சி வந்து இருக்கும். இப்போ நம்ம ஒரு பொருளை யூகேலேயோ இல்லை ஜெர்மனிலேயோ விற்க போகிறோம் அப்படின்னா, அந்த பொருளுக்கு அந்த நாட்டில் என்ன டேக்ஸ் இருக்குது, அந்த பொருளுக்கு அந்த நாட்டில் என்ன இம்போர்ட் டியூட்டி இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு கிளியர் பிக்சர் வந்து நமக்கு தெரியும். ஸோ அப்படி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணும்போது நாம் லாஸ் வராமல் ப்ரைஸ் கால்குலேஷன் வந்து பக்கா பண்ணலாம். இது போக இந்த சென்ட் ஆப்ஷன் மூலியமாக நாம் வந்து EXPORT பண்ணலாம்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து நிறைய தேர்ட் பார்ட்டி சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்த நேவிகேட்டரில் வந்து லிஸ்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அதன் மூலியமாக நாம் நம்மளோட ப்ராடக்டை ஒரு குறிப்பிட்ட கண்ட்ரியில் உள்ள அமேசான் வேர்ஹவுஸ்க்கு கொண்டு போய் சேர்க்குறதுக்கு என்ன செலவாகும் அப்படின்றத வந்து கொட்டேஷனாகவே வாங்கிக்கலாம். பல்வேறு சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட கொட்டேஷனை வாங்கிட்டு அதில் வந்து எது சீப்போ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல வசதிகள் வந்து இப்போ வந்திருக்குது. அமேசான் வந்து இந்தியாவிலேருந்து பெருமளவு இந்த இ-காமர்ஸ் ஏற்றுமதியை வந்து அதிகப்படுத்துறதுக்காக தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனால் பெரிய அளவில் வெளியில் வந்து தெரியல. அவங்களோட பிளாகில் தான் அதை பற்றி எழுதியிருக்காங்க. ஸோ அந்த பிளாக் எத்தனை பேர் பார்க்காங்கன்னு தெரியல. ஸோ அதனால் இ-காமர்ஸ் ஏற்றுமதி அமேசான் மூலியம் பண்ணுறவங்க, குறிப்பாக FBAல பண்ணுறவங்க வந்து இந்த சென்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பொருளை சூஸ் பண்ணி நாம் ஒரு குறிப்பிட்ட மார்க்கெட் பிளேஸில் விற்க போகிறோம் அப்படின்னா, அந்த மார்க்கெட் பிளேஸில் அந்த பர்டிகுலர் கண்ட்ரியில் அதுக்கான டேக்ஸ் என்ன, அதுக்கான டியூட்டி என்ன அப்படின்றத நம்ம ப்ராப்பராக டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இப்போ இந்த எக்ஸ்போர்ட்டர் நேவிகேட்டரில் இருக்குது. ஸோ அதையும் நாம் யூஸ் பண்ணிக்கணும்.